வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான திட்டம் பத்தி பார்க்க போறோம். உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் இணைப்பு, அதாவது USBRL. இது வெறும் ஒரு ரயில் பாதை இல்ல, காஷ்மீர் பள்ளத்தாக்கு இந்தியாவோட மத்த பகுதிகளோட கனெக்ட் பண்ற முதல் அனைத்து வானிலை ரயில் பாதை. அதுவே பெரிய விஷயம்.
பயங்கரமான மலைப்பகுதி, அப்புறம் நிலநடுக்கம் வர வாய்ப்பு அதிகம், பனிப்பொழிவு, பாதுகாப்பு பிரச்சனைகள் வேற. இவ்வளவு தடைகள், இதெல்லாம் தாண்டி இது எப்படி சாத்தியமாச்சுங்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய இன்ஜினியரிங் மார்வல் தான்.
முதல்ல அந்த அடிப்படை விஷயங்கள் சொல்லிடுங்களேன். உதம்பூர்ல ஆரம்பிச்சு கட்ரா, பனிஹால், காசிகுண்ட், அனந்த்நாக் வழியா ஸ்ரீநகர் போய் கடைசியா பாரமுல்லா வரைக்கும்.
ஆமா,
மொத்தம் 272 கிலோமீட்டர் நீளம். செலவு சுமார் 41,000 கோடின்னு சொல்றாங்க. 1997ல யோசிச்ச திட்டம் இப்பதான் முழுசா முடிஞ்சிருக்கு. எவ்வளவு வருஷம் பாருங்க.
ஆமா, ரொம்ப நீண்ட கால திட்டம். இதுல சில விஷயங்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்குது. குறிப்பா அந்த செனாப் நதிக்கு மேல கட்டியிருக்கிற பாலம் உலகத்திலேயே உயரமான ரயில்வே ஆர்ச் பாலம். நதி மட்டத்திலிருந்து உயரம் பாத்தீங்கன்னா 359 மீட்டர்.
359 மீட்டரா? அப்போ ஈஃபில் டவரை விட உயரமா?
ஆமா, ஈஃபில் டவரை விட ஒரு 35 மீட்டர் அதிகம். அந்த உயரத்துல மணிக்கு 260 கிலோமீட்டர் வேக காத்த கூட தாங்குற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லா கூட இத பத்தி ட்வீட் பண்ணியிருந்தாரு, அந்த உயரத்தை பார்த்து.
ஓ, அப்படியா? அடுத்து அந்த அஞ்சுகாட் பாலம் பத்தியும் சொன்னாங்க வீடியோக்கள்ல. அது இந்தியாவோட முதல் கேபிள் ஸ்டேட் ரயில் பாலம் இல்லையா?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான சாதனை. ஒரே ஒரு பில்லர்ல நிக்குது. 96 கேபிள்கள் அதை தாங்கி பிடிக்குது. உயரம் 196 மீட்டர். நில அதிர்வுகளையும் நல்லா தாங்கும் வகையில டிசைன் பண்ணிருக்காங்க. இதுவும் ஒரு இன்ஜினியரிங் அதிசயம் தான்.
அப்புறம் அந்த சுரங்க பாதை T50.
ஆமா, T50 சுரங்கப்பாதை. அது இந்தியாவோட மிக நீளமான ரயில்வே சுரங்கம். கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர் நீளம்.
13 கிலோமீட்டரா?
ஆமா, ஷம்பர் காரிங்கிற 2 ஸ்டேஷன்களை இணைக்குது. இந்த முழு 272 கிலோமீட்டர் பாதையில பாதிக்கு மேல, அதாவது 119 கிலோமீட்டர் தூரம் சுரங்கங்கள் வழியா தான் போகுது. மொத்தம் 36 சுரங்கங்கள், அப்புறம் 900க்கு மேற்பட்ட பாலங்கள், சின்னது பெருசெல்லாம் சேர்த்து.
அப்போ அந்த இடம் எவ்வளவு கடினமான பகுதியா இருந்திருக்கும்?
இதுக்காக புதிய ஆஸ்திரிய சுரங்க முறைன்னு NAT-M ஒரு டெக்னாலஜி பயன்படுத்தியிருக்காங்க. சுரங்கத்தை சுத்தி இருக்கிற பாறையோட தன்மையே பயன்படுத்தி அந்த அமைப்பை இன்னும் உறுதியாக்குற ஒரு நவீன முறை.
இவ்ளோ பெரிய கட்டுமானம், இத்தனை வருஷ உழைப்பு, சவால்கள், இதோட உண்மையான தாக்கம் எப்படி இருக்கும்?
ஒன்னு, தேசிய ஒருமைப்பாடு. இது காஷ்மீர் மக்களை எப்படி சொல்றது, உணர்வு ரீதியாவும் நேரடியாவும் இந்தியாவோட இணைக்குது. ரெண்டாவது, பொருளாதாரம். டூரிசம் கண்டிப்பா பெரிய அளவுல பூஸ்ட் ஆகும். அங்க விளையிற ஆப்பிள், உலர்பழங்கள், கைவினை பொருட்கள், இதுக்கெல்லாம் பெரிய மார்க்கெட் கிடைக்கும். சரக்கு போக்குவரத்து செலவு குறையும், வேகமாவும் இருக்கும். இது உள்ளூர் பொருளாதாரத்துக்கு பெரிய உதவியா இருக்கும். ராணுவ வீரர்களையும் சரி, தளவாடங்களையும் சரி வேகமா எல்லை பகுதிகளுக்கு கொண்டு சேர்க்க இது ரொம்ப உதவும். இது நம்ம நாட்டு பாதுகாப்புக்கு ஒரு கூடுதல் பலம். இன்னொரு விஷயம், கட்ரா ஸ்ரீநகர் இடையே வந்தே பாரத் ரயில்கள் விட்டாங்கன்னா பயண நேரம் வெறும் 3 மணி நேரமா குறைஞ்சிரும் சொல்றாங்க. இது டூரிஸ்ட்களுக்கும் சரி, உள்ளூர் மக்களுக்கும் சரி மிகப்பெரிய வசதியா இருக்கும்.
அப்போ மொத்தத்துல இந்த உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் இணைப்புங்கிறது வெறும் ஒரு டிரான்ஸ்போர்ட் வசதி மட்டும் இல்ல, பல சவால்களை ஜெயிச்சு நிக்கிற ஒரு இன்ஜினியரிங் சிம்பிள், தேசிய ஒற்றுமையோட அடையாளம், காஷ்மீரோட எதிர்கால வளர்ச்சிக்கான ஒரு அடித்தளம்னு தாராளமா சொல்லலாம். பல வருஷ கனவு இப்ப நனவாயிருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. இது ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதி வந்து அந்த தனிமை, பிரச்சனைகள் இதிலிருந்து விடுபட்டு ஒரு வளர்ச்சி பாதையில பயணிக்க இது ஒரு முக்கியமான மைல்கல். சுற்றுலா, பொருளாதாரம், பாதுகாப்புன்னு பல துறைகள்ல இதோட நல்ல தாக்கம் தெரியும்.
நாம இந்த திட்டத்தோட பொருளாதார, ராணுவ பயன்களை பத்தி எல்லாம் பேசணும். ஆனா ஒரு விஷயம் யோசிக்க வைக்குது. இந்த மேம்பட்ட இணைப்பு வசதி வெளிப்படையான இந்த நன்மைகளை தாண்டி நீண்டகால அடிப்படையில அந்த பகுதியோட சமூக கலாச்சார வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரலாம்? இது பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.